Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான தார் சாலை முகப்பிலே அமைந்துள்ள விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி பெரிய பெல் ஐக்கான் அமர்த்தி ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த இடம் வந்து பார்த்திங்கனாக்கா செம்மண் கலந்த பூமிங்க. அருமையாக இருக்கும், விவசாயத்துக்கு நல்லாயிருக்கும். கம்பெனி பர்பஸ் மற்றும் தோட்டம் அமைக்கிறதுக்கு ஏற்ற அருமையான பூமிங்க. அது மாதிரி இது அட்ஜாயினில் பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்தில் வந்து வீட்டு மனைகளும் அமைச்சிருக்காங்க. ஆப்போசிட்டில் வீடுகள் இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சோலார் போட்டிருக்காங்க. அதனால் நல்ல இடம், நல்லா ரோடு பேஸ்லேயே இருக்குது. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு டு எட்நூறு அடி தார் சாலை முகப்புக்கு வருங்க. பாருங்கள், இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற எல்லாமே விற்பனையில் உள்ளது. நல்லா கார்னராக அமைஞ்சிருக்கு. அதாவது சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட சுமார் ஒரு முப்பத்தஞ்சு அடி முப்பத்தஞ்சு அடி அகல பாதை வசதி ஒன்று இருக்குங்க. அது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் டபுள் சைடு ரோடு வசதியோட அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி டு சென்னை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை வேப்பூர். வேப்பூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த லேண்டுக்கு போயிடலாங்க. ரொம்ப பக்கம். இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் என்ன வேணாலும் செய்துக்கலாங்க. கம்பெனி அமைச்சிக்கலாம், வீட்டு மனை தேவைப்பட்டால் வீட்டு மனை அமைச்சிக்கலாங்க, சோலார் போடலாம். மற்றபடி அனைத்து விதமான உபயோகத்துக்கும் பயன்படுங்க. நல்ல இடம். மண் வகையும் பார்த்திங்கன்னா செம்மண் கலந்த பூமி, சூப்பராக இருக்குங்க. ரோடு பேஸாக கிட்டத்தட்ட எட்நூறு அடி. நல்ல இடங்க, வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. இது வந்து ஒரு ஏக்கர் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏக்கர் விலை பதிமூணு லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க. நேரில் விலை பேசிக்கலாங்க. பாருங்கள், மண் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அதனால தான் சைடில் பக்கத்து தோட்டத்தை நம்ம காமிச்சிருக்கோம். பாருங்கள், செம்மண் கலந்த பூமி அருமையாக இருக்கும், விவசாயத்துக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி தோப்பு அமைக்கணும், ஃபார்மிங் அமைக்கணுன்னாலும் அருமையாக இருக்கும். ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை போன்ற அனைத்து விதமான பண்ணைகள் அமைச்சிருக்கலாம். சூப்பரான ப்ராப்பர்ட்டி. போக்குவரத்து எந்த பிரச்சனையும் இல்லை. அருமையான தார் சாலை முகப்புலேயே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், சைடில் சொன்னோம் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது அடி அகல பாதை வசதி பாருங்கள், நீட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வீட்டு மனைகள் அமைச்சிருக்காங்க. அதனால் சென்டரில் பாதை கொடுத்துருக்காங்க. அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டபுள் சைடு ரோடு வசதியோடு இருக்குது. நமக்கு மெயின் வந்து பார்த்திங்கன்னா தார் சாலை முகப்பில் இருக்கிறதுனால நம்ம சைடு ரோடு தேவையில்லை. ஏன்னா இதுவே நமக்கு போதுமான அளவுக்கு தார் சாலை முகப்பு நீட்டாக இருக்குங்க. சரிங்களா?
இது மொத்த அளவு பார்த்தீங்கன்னாக்க ஒரு எண்பது ஏக்கர் ஒரு தேர்ட்டியாக இருக்குது. டோட்டலாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல நூற்றி பத்து ஏக்கர் உடனே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாங்க. டோட்டல் வந்து நூற்றி பத்து ஏக்கர் உடனே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். தேவைப்பட்டாக்கா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது ஏக்கர் சாதாரணமாக எடுத்து கொடுத்துருவாங்க, கலெக்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதெல்லாம் சேர்த்து ஒரே இதாக பேசி கூட நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டிங்கனாக்கா நம்ம டோட்டலாக சேர்த்து கண்டினியூவாக உங்களுக்கு வந்து ஜம்பிங் இல்லாமல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.